டெல்டா மாவட்ட விவசாயிகள் அந்த வாட்டர் வாரியர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு ஏன் நீர்நிலையெல்லாம் மீட்டெடுக்குன்னு என்ன வந்துச்சு, இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு, நீங்கள் நிறையா சம்பாதிச்சிருப்பீங்க, அதெல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த நீர்நிலையெல்லாம் மீட்டெடுக்குன்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த வாட்டர் வாரியர் சொல்கிறாரு, எங்கள் அப்பாவும் ஒரு விவசாயி தான், அந்த விவசாயத்தில் தான் என்னை படிக்க வச்சார், வெளிநாட்டுக்கு அனுப்புனார், நான் நல்லா சம்பாதிச்சு வீட்டுக்கெல்லாம் பணம் அனுப்புனேன், அதனால தான் எங்கள் அப்பா விவசாயத்தை விட்டுட்டாருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அதோட நிலைமையே. எங்கள் ஊரில் மட்டும்தான் விவசாயம் நொடிஞ்சு போச்சா, இல்லை தென் மாவட்டங்கள் முழுவதும் இப்படி தான் இருக்கான்னு பார்க்கறதுக்கு பயணம் செஞ்சேன். அப்போது அங்கே பார்த்த மக்களுடைய கண்ணீர் தான் என்னை இந்த வேலையை விட்டுட்டு முழுவதும் நீர்நிலையை மீட்டெடுக்கணும்னு எண்ணம் தோணுச்சு. இப்படி பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு வயதான அம்மாவை பார்த்தேன். அந்த அம்மா ஒரு குளத்து வழியாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த குளத்தை பாதையாக மாற்றி நடந்து வந்ததை பார்க்கும் பொழுது எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, இந்த குளம் தான் சுற்றியுள்ள 7 கிராமத்துக்கும் குடிநீரே, மழை இல்லை, சுற்றிலும் வீடுகள் வந்துருச்சு, இந்த குளத்துக்கு வர தண்ணியும் சரியாக வரதில்லை, அதனால் இப்போ வெறும் நடைபாதையாக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ குடிக்கிறதுக்கு தண்ணிலாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அந்த வாட்டர் வாரியர் கேட்கும் பொழுது அந்த வயதான அம்மா சொல்கிறாங்க, ஒரு குடம் தண்ணி 10 ரூபா, 2 குடம் வாங்கிக்குவேன், இங்கே போர் போட்டும் தண்ணி எடுக்க முடியல, எடுத்தாலும் உப்பு தண்ணி தான் வருது, என்ன பண்ணுறது அப்படின்னு புலம்பிக்கிட்டே அந்த அம்மா போயிடுறாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என் மனசில் ரொம்பவும் பாதிக்கப்பட்டுச்சு. அந்த குளத்துல இறங்கி பார்க்கும்போது அந்த மண் மிகவும் வறண்டு போயிருந்துச்சு. இன்னும் எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுவாங்கன்னு என் மனசுக்குள்ள தோணுச்சு. அந்த குளத்துக்கு அடியில் சிக்கியிருக்கிறது அந்த மக்களுடைய பசுமையான நினைவுகள். இப்போ வெறும் வெயில் மட்டும்தான் இருக்கு, புல் கூட இல்லை. இது ஒரு குளத்தின் கதை மட்டும் இல்லை, ஒரு சமுதாயத்தின் கதை. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, விண்ணிலேருந்து மழை பெய்யலனா ஒரு பசும்புல் கூட முளைக்காது. மழை நீரையும் நீர்நிலையும் பாதுகாக்காம இருந்தோம்னா நம்ம நகரமும் வறண்டு போயிருன்றதை மறந்துடாதீங்க. இந்த கதையின் திருக்குறள் என்னன்னா, விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காம்பு அரிது. மழை இல்லைனா கடல் கூட வத்தி போயிடும். அது எப்படின்றத தெரிஞ்சுக்க அடுத்த கதைக்கு காத்துருங்க. கொடுப்பதும் கெடுப்பதும் மழைதான்றதை தெரிஞ்சுக்க பின் கதையை போய் பாருங்க. திருக்குறள் கதையை தெரிஞ்சுக்க என்னைய ஃபாலோ பண்ணுங்க.